வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நியூ ஹாலாண்டோடைய மூவாயிரத்தி அறுநூறு நாற்பத்தேழு ஹெச்பி வண்டிக்கு வந்து புதிய லோடர் அட்டாச்மெண்ட் வந்து போட்டிருக்காங்க. இதனுடைய ஃபுல் வீடியோ தாங்க வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் இயங்கி வர ஸ்ரீ பண்ணாரியம்மன் இண்டஸ்ட்ரீஸ் அவங்க தாங்க இந்த புதிய லோடர் அட்டாச்மெண்ட் வந்து நியூ ஹாலண்ட் டிராக்டருக்கு வந்து போட்டிருக்காங்க. கஸ்டமருடைய பிளேஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் சரௌண்டிங் தாங்க. இந்த வீடியோ வந்து திருவண்ணாமலை மாவட்டம் போலூரில் எடுத்த வீடியோ தாங்க. கஸ்டமருடைய பிளேஸ்லேயே டைரெக்டாக போய் எடுத்த வீடியோ தான். லோடர் வந்து என்னென்ன விதமான பயன்பாட்டுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க மற்றும் கஸ்டமருடைய ரிவ்யூ பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமரோட பிளேஸ்லேயே டைரெக்டாக வந்து போய் வீடியோ வந்து எடுத்திருக்கேங்க. லோடர்ஸ் வந்து இந்த மாதிரி எம் சாண்டல் இருக்கு, பி சாண்டல் இருக்கு மற்றும் ஜல்லியல் இருக்கு. இந்த மாதிரி பயன்பாடுகளுக்கு வந்து பயன்படுத்துவாங்க. உங்களுக்கு வந்து எம் சாண்டல்லி டிராக்டர் லோடிங் பண்ணுறதுக்கு மற்றும் வேனை லோடிங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பயன்பாட்டுகளுக்கு வந்து இந்த லோடர்ஸ் வந்து பயன்படுத்துவாங்க. உங்களுக்கு வந்து இந்த லோடர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா தேங்காய் மட்டை மில்லுக்கு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு பக்கெட் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபோர்க்கிங் பக்கெட் டைப்பில் வந்து வருங்க. அந்த டைப் லோடர்ஸ் வந்து தேங்காய் மட்டை மில்லு மஞ்சு மில்லில் பார்த்தீங்கன்னா அந்த லோடர்ஸ் வந்து பயன்படுத்திட்டு இருப்பாங்க. லோடருடைய ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. வெல்டிங் மற்றும் பின் புஷ்ஷு பெயிண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. எந்த விதமான குறையுமே பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. அந்த மாதிரி நீட்டான ஃபினிஷிங்கில் வந்து லோடர் வந்து ஸ்ரீ பண்ணாரியம்மன் இண்டஸ்ட்ரீஸ் அவங்க பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவோட எண்டில் பார்த்தீங்கன்னா கஸ்டமருடைய ரிவ்யூ வந்து கேட்டு வீடியோவாக வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. உங்களுக்கு இந்த மாதிரி புதிய லோடர் அட்டாச்மெண்ட் வந்து தேவைப்பட்டதுன்னா தாராளமாக ஸ்ரீ பண்ணாரியம்மன் இண்டஸ்ட்ரீஸ் அவங்களுடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. அவங்கள தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். நீங்கள் டிராக்டர் மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா லோடருக்கு தேவையான அட்டாச்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பண்ணி நீட்டான ஃபினிஷிங்கில் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து கரெக்டான விலை தான் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. மற்ற விவரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பண்ணாரியம்மன் இண்டஸ்ட்ரீஸ் அவங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. டைரெக்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவங்ககிட்ட வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். லோடர்ஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வர டயரோட டிஸ்க்கு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோடர் அட்டாச்மெண்ட் வந்து ஃபிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டயரோட சைஸ் வந்து சிறுசாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்க் வந்து ஆல்டர் பண்ணி வேறு டயர் வந்து போட்டுருவாங்க. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க. மற்றும் பின்னாடி இருக்கிற அந்த பெட்டி பார்த்தீங்கன்னா எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் மண் அல்லது ஜல்லி லோடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக்கில் வந்து குதிக்கும் மற்றும் டயர் ஸ்லீப்பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா பின்னால் வந்து வெயிட் கொடுக்கறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அந்த பாக்ஸில் ஜல்லி அல்லது மணல் அல்லது கல்கள் கொண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிரப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னால் வந்து ரியர் டயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து கிடச்சிருங்க. மற்றும் ஃப்ரண்ட்டில் நீங்கள் வந்து லோடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாண்ட குதிக்கிறது அதெல்லாம் பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து இருக்காதுங்க. அதுக்காக தான் பார்த்திங்கன்னா பின்னாண்ட அந்த பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மற்றும் இந்த லோடருக்கு தேவையான ஹைட்ராலிக் ஆயில் ப்ரெஷருக்கு பார்த்திங்கன்னா ஆயில் டேங்க் வந்து செப்பரேட்டாக பார்த்திங்கன்னா டிரைவர் சீட்டுக்கு பின்னாண்ட செப்பரேட்டாக பார்த்திங்கன்னா ஒரு டேங்க் வந்து ஃபிட் பண்ணிடுவாங்க. மற்றும் அதுக்கு தேவையான ஆயில் பம்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் இன்ஜின்லேருந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்குவாங்க பம்பு பார்த்திங்கன்னா. அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லோடருக்கு வந்து நல்ல எஃபெக்டிவான பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்குங்க. இதுக்காக தான் பார்த்திங்கன்னா இந்த விதமான சேஞ்சஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பின்னிலையுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரீசிங் பின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த க்ரீசிங் பின்ஸுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டான டைமில் வந்து க்ரீசிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னோட லைஃபெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வருங்க. அதுக்காக தான் பார்த்திங்கன்னா எல்லா பின்னிலையுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரீசிங் பின் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து ப்ராப்பராக வந்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல லைஃப் வந்து வருங்க. கஸ்டமருடைய ரிவ்யூ வந்து இந்த வீடியோவோட எண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் நண்பர்கள் அனைவரும் மறக்காமல் கஸ்டமருடைய ரிவ்யூவும் வந்து பாருங்கள். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் யாருக்காச்சும் இந்த மாதிரி லோடர்ஸ் வந்து தேவைப்பட்டதுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வந்திருக்கும். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.
அண்ணா நம்ம ஊருங்கண்ணா எங்
திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் தேப்பனந்தல் கிராமம்,
நீங்கள் லோடர் எங்கேங்கண்ணா போட்டிங்கண்ணா?
குன்னத்தூரில் போட்டோம்.
குன்னத்தூர். உங்களுக்கு லோடரெல்லாம் எப்படி இருக்குங்கண்ணா யூசேஜ் பண்ணுறதுக்கெல்லாங்கண்ணா?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. யூசேஜ் ஹெவியாக இருக்குது.
ஓகேங்கண்ணா.
நல்லா எம்சாண்டு ஜல்லி சிப்ஸ் வேறு
உங்களுக்கு லோடிங் பர்பஸ்க்கெல்லாம் எப்படி இருக்குது வண்டி பயன்படுத்துறதுக்குங்கண்ணா?
நல்லா இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிங்க.
ஹைட்டு எவ்வளோ ஹைட் வேணால் நம்ம போட்டுக்கிறோம்.
ஹைட்டு நீங்கள் என்னென்ன வண்டிக்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க?
Four nought seven tractor,
சரிங்க
Tata Ace அதெல்லாம் லோடு போடுறது ஈஸியாக இருக்குது.
சரிங்க. லோட் நீங்கள் இங்கேருந்து திருவண்ணாமலையிலேருந்து அங்கே திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூருக்கு வந்து போட்டிருக்கீங்க.
ம்
அதுக்கு அது பற்றின உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குது? அங்கே போட்டது எப்படி திருப்திகரமாக இருக்கா?
ஆ நல்லா இருக்குங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓகே. குவாலிட்டி வைஸ் எப்படி இருக்குது லோடரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா?
எல்லாம் ஹெவியாக கப்பு மடித்து நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. அது எந்த பிரச்சனையும் இல்லை, ஹெவியாக இருக்கு.
சரிங்க. வேறு நீங்கள் லோடர் பற்றி உங்களோட ஃபீட்பேக் ஏதாச்சும் சொல்லுங்கள்.
இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்குது. பக்கெட்டு கரெக்டாக இருக்குது வாரி போடுறதுக்கு.
சரிங்க.
ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பக்கெட்டை மாற்றி கொடுத்து அனுப்பிச்சிட்றாங்க. தேங்காய் மட்டை வாரத்துக்கு கொடுத்துட்றாங்க. ஆனால் இப்போ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்து நம்ம முன்னாடியே சொல்லிடணும் என்ன யூசேஜுங்கன்னு.
அதுதான். சரி சரிங்க.
இதை வச்சு நான் நெல் கூட களைச்சிருக்கேன், நெல் கூட களைச்சிருக்கேன்.
நெல் கூட கலைக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறீங்களா? சரி.
அதான்
மற்ற பயன்பாட்டுக்குன்னா நீங்கள் அந்த லோடரை நீங்கள் என்னென்ன பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்க?
மெயினாக தான் எம்சாண்ட் ஜல்லி அதுதான் வாரி போடுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம்.
சரிங்க. சரி சரி. நீங்கள் இங்கே திருவண்ணாமலை சரௌண்டிங்கில் யாராச்சும் லோடர் வந்து அங்கே வந்து போடலான்னு கேட்டால் நீங்கள் வந்து கண்டிப்பாக போடலாம்.
ஆ கண்டிப்பாக நான் சொல்லுவேன், கண்டிப்பாக.
ஓகே.
மற்றபடி நீங்கள் இந்த லோடரில் உங்களுக்கு எப்படி பயன்படுத்துறதுக்கு நல்லா இருக்கா?
ஆ ஈஸியாக இருக்குது. அந்த செட்டிங்ஸ்லாம் நல்லா ஈஸியாக இருக்குது.
செட்டிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணுறதுக்கு சீட்டிங் எல்லாம் எப்படி கம்ஃபர்ட்டாக இருக்குங்களா?
யாராக இருந்தாலும் ஈஸியாக ஓட்டலாம். ஆ கரெக்டாக இருக்குது, கம்ஃபர்ட்டாக இருக்குது.
கம்ஃபர்ட்டாக இருக்குது.
ம்
மெட்டீரியல் வைஸ் நீங்கள் எப்படி சொல்லுங்கள்?
ஆ எல்லாம் எல்லாம் கலாய் ஷீட்டு, ஜிஐ ஷீட்டு நல்லா குவாலிட்டியாக தான் போட்டிருக்காங்க.
ஓகே.
எந்த பிரச்சனையும் எல்லாம் கிளியராக இருக்குது.
பெயிண்டிங், வெல்டிங் இதெல்லாம் எப்படி இருக்குது?
எந்த பெயிண்டிங் பக்காவாக இருக்குது.
சரிங்க.
வெல்டிங்லாம் பேட்ச் ஒர்க்கு அது மாதிரி எல்லாம் க்ளீனாக இருக்குது.
எல்லாமே க்ளீனாக இருக்குது. உங்களுக்கு எப்படி நீங்கள் அவ்வளோ தூரம் வந்து போகிறதுக்கு திருப்தியாக இருந்தாங்க?
ஒர்த்து தாங்க. இங்கே யாரும் அந்த அளவுக்கு பண்ணதில்லை, பண்ணாலும் கொஞ்சம் சொதப்பிடுறாங்க.
சரிங்க.
அதனால தான் அவ்வளோ தூரம் வந்து போட்டோம்.
அதான் அதான். ஓகே.
ம்
சரி, ஓகேங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா இன் இன்ஜின்லேருந்து புள்ளி போட்டு எடுத்திருக்காங்க. ஒரு சிலர் வந்து தனியாக பவர் ஸ்டேரிங்லேருந்து கொடுப்பாங்க. ஆனால் இது வந்து இன்ஜின்லேருந்து புள்ளி போட்டு எடுத்து கொடுத்துட்டா நமக்கு லோடுக்கு எல்லாம் திணறாமல் நம்ம லோடு போடுது.
சரிங்கண்ணா.
அதே மாதிரி ஒவ்வொரு இதுவும் க்ரீஸ் பண்ணி கொடுத்தா க்ரீஸ் அடிக்கிறது ஈஸியாக இருக்குது.
உங்களுக்கு நீங்கள் க்ரீஸ் அடித்தா நல்லா பின்னெல்லாம் பின் புஷ்ஷெல்லாம் நல்லா லைஃப் வருங்க.
நல்லா பின் புஷ்லாம் நல்லா இருக்குது.
அதான் அதாங்கண்ணா.
ம்
மற்றபடி சேசிஸ் எல்லாம் எப்படிங்கண்ணா கொடுத்துருக்காங்க?
ஆ சேசிஸ்லாம் ஹெவியாக கொடுத்துருக்காங்க.
நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்களாங்கண்ணா?
டிஸ்க்கு ஆல்ட்ரு பண்ணி போட்டிருக்காங்க. டிஸ்க்கு சாதா டிஸ்க் இருந்துச்சுன்னா அது ஹைட்டு கம்மியாக வரும்.
சரிங்க.
டிஸ்க்கு ஆல்ட்ரு பண்ணதுனால நமக்கு இன்னும் கொஞ்சம் ஹ ஹைட்டு தூக்கி பத்து ஆறு யூனிட் வண்டிக்கு நம்ம போகிறதுக்கு வசதியாக இருக்குது.
உங்கள் ஃப்ரண்ட்டில் லோடு பண்ணி ஜல்லி மண்ணெல்லாம் தூக்கில அதனால் டிஸ்க்கு வந்து ஆல்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆறு யூனிட் வண்டி. சரி சரி.
இதே கம்பெனி டிஸ்க்காக இருந்தால் அது ஹைட்டு கம்மியாக வந்துடும், நம்ம போகிறதுக்கும் செட் ஆகாதுங்க.
அது அதுதாங்கண்ணா. மற்றபடி பக்கெட்டு உங்களுக்கு எப்படிங்கண்ணா இருக்குங்கண்ணா?
ஆ கரெக்டாக இருக்கும். ஒரு பக்கெட் வந்து கால் யூனிட் கணக்குங்க. ஒரு பக்கெட் வந்து கால் யூனிட் கால் யூனிட்டு.
கால் யூனிட் கணக்குக்கு வருதுங்களா?
ஆ
சரிங்க. உங்களுக்கு அல்றக்கு இதுக்கெல்லாம் எப்படிங்கண்ணா இருக்குது? நல்லா ஈஸியாக இருக்குங்களா?
ஈ ஈஸியாக தான் இருக்குங்க. லிவர் கரெக்டாக இருக்குது.
லிவரெல்லாம் ஆப்ரேஷன் எல்லாம் கரெக்டாக இருக்குங்களா?
ஆப்ரேஷன் கரெக்டாக இருக்குது.
சரி.
ஏ
லிவரெல்லாம் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்களாங்கண்ணா?
ஆ கம்ஃபர்ட்டாக இருக்குங்க.
சரி,
நம்ம எந்த பொசிஷனுமோ நம்மளே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சரி.
மேலே வேணுமா மேலே வச்சுக்கலாம், கீழே வேணுமா கீழே வச்சுக்கலாம்.
அது எந்த ஹைட்டுக்கு வேணுமோ நீங்கள் அந்த ஹைட்டுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஈஸி. ஆ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா.
ம் சரி, ஓகே.
சரி, ஓகேங்கண்ணா. மிக்க நன்றிங்கண்ணா.